மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஃபுல்லாக கழனி வயல் ஃபுல்லாக பாய வச்சுட்டோம். இப்போ மடை கட்டுறதுக்காக ரெண்டு பேரும் போயின்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கழனி ஃபுல்லாக தண்ணி பாய்ஞ்சிச்சு. வாத்து வேறு மேய்ஞ்சின்னு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம தண்ணி பாய வச்சோடனே வாத்து எடுத்துன்னு வந்து விட்டாங்க மேயறது. இப்போ நம்ம ஒரு ஒரு கழனிலையும் தண்ணி தடுக்க போகிறோம். தடுத்தா தான் வந்து முதல் மடை கட்ட போகிறாரு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம யூடியூப் சேனலை. நானும் போய் மடையை கட்டுறேன். மடையை கட்டு வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வரதை பார்த்துட்டு எப்படி வாத்துங்கெல்லாம் ஓடுதுன்னு சொல்லிட்டு. நம்ம பக்கத்து கழனிக்கார வண்டியை இறக்கி வண்டி ஓட்டினுக்கிறாரு. இப்போ இந்த மடை தான் கட்ட போகிறோம். எவ்வளோ பெருசாக போகுது பாருங்கள். மடையை கட்டிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.